சீக்கிரம் சாப்பிடுங்க. என்னங்க சாப்பிடுங்கங்க. ஏங்க சீக்கிரம் சாப்பிடுங்கங்க. என்னங்க எப்படி பண்றீங்க? தண்ணி தாங்க காலியா இருக்கு. என்னங்க? வணக்கம். பெருசா கும்பிடுறாரு. கையெடுத்து கையெடுத்து கும்பிடுங்க. நீ கையை கும்பிடு, என் கையிலோட வை. நாங்களும் கும்பிடுறோம், கும்பிடுறோம் சாமி கும்பிடுறோம்.
இப்படி இருக்கும் என் குட்டியா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா? ஸோ லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. இன்னும் ஒரு லைக்கும் பண்ணலை, ஷேர் பண்ணலை. சாப்பிட்டியா ஜோய்? நீ என்ன அப்படியே வச்சிருக்க எல்லாத்தையும்? இவனாவது ஆம்லேட்டை காலி பண்ணிட்டா. சாப்பிடு. நீங்க மஞ்சள் இன்னைக்கு போட்ட மாதிரி தான் இப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் தூங்க சொல்லிடுவேன். மஞ்சள்லாம் வேண்டாம்.
எனக்கு மஞ்சள் வேண்டாம். எனக்கு மஞ்சள் வேண்டாம்.
ம், அப்போ வச்சுக்கிட்டு உட்காருங்க. இப்படி எப்படி உட்காந்துருக்கீங்களா? ம், குச்சி வச்சு அடிக்கணும் உங்களையெல்லாம். கம்பா கையில வச்சுக்கிட்டு சாப்பிடு. இப்போ சாப்பிடலன்னா அடி விழுகுன்னு வச்சுக்கிட்டு இருக்கணும் கம்பை. அப்பனா தான் ஐயே ஆயில அமைதியா சொல்லும் போதே செஞ்சிடணும்னு சொல்லியிருக்கேன். Thank you thank you. ஹார்ட்டை தெருக்கி விடுறாங்க உங்களை திட்ட திட்ட ஹார்ட் விழுது. Rohit shade hi hi.
அப்பா
சாப்பிடு.
அப்பா, இந்த உங்க அப்பா வீடியோல உங்க இப்போ நீங்க உட்கார்ந்து இருக்கீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு அப்பா உட்கார்ந்து இருக்காங்க, ரெண்டு அக்கா தங்கச்சிங்க உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள இருக்குங்க. ஆம்பளை நீங்க ஆம்பளை போட்டு அடி அடி நடிக்கிறீங்க.
ம்
பக்கத்துல உள்ள நம்மளோட சேவலை வந்து கொத்துது, அவளை அடிக்கவும் உங்களை அது கொத்துது.
ம்,
அந்த மாதிரி video போட்டுருக்காங்க.
யாரு?
video இங்க பாருங்கப்பா. கரெக்டா இல்லை நான் போட்டு சும்மா ஆச்சுன்னா
அது
என்ன அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கா ஜோய்?
எங்க உள்ள கோழி டங்குன்னு கொத்துது.
அது கிராஃபிக்ஸ்.
என்ன
எப்பல இருக்கிற சோத்துல இந்த பிசைஞ்சு போட்டு சட்டுன்னு சாப்பிடுவ.
முட்டையை தின்ன முழிக்கிறார் பாரு உன்னைய பார்த்து. நீ இப்படி நீனு முழி, உன் கண்ணை வச்சுக்கிட்டு சாப்பிடல. தண்ணி தான் இருக்கு உள்ள. அள்ளி வை.
வாரே வா, வாவ். ஹலோ, வணக்கம். இவ்வளோ பேர் வர்றீங்க, ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு நண்பர்களே. ரோஹித் சொல்லுங்க. கண்ணை மூடுறீங்க, சிரிக்கிறீங்க, கண்ணை திறக்கிறீங்க, ஆங்குறீங்க, ஓங்குறீங்க, என்ன வெறும் இமோஞ்சிலேயே சொல்றீங்க. டைப் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா ரோஹித்? என்ன சாப்பாடு? எங்கேருந்து பார்க்குறீங்க நம்ம live ஐ?
எப்ப சின்ன பையனா இருக்கணும்ப்பா.
இப்போ எனக்கு அடுத்து கோபம் வந்துடும். இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு கோபம் வந்துடும், பார்த்துக்கோ. தட்டை விட்டு வெளியில சோறு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உனக்கு இவ்வளோ சோறு கிடக்கு, உனக்கு சோறு கிடக்கு. எப்படி அள்ளணும்னு சொல்லியிருக்கேன். இப்படி அள்ளி சாப்பிடணும். இப்படி உரசி வெளியில கொண்டு வரக்கூடாது. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க.